ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். புராணங்களின் அடிப்படையில் இன்றும் இரவாமல் உயிர் வாழ்பவர்களாய் கருதப்படும் 7 சிரஞ்சீவிகளில் ஒருவர் மகாபலி சக்கரவர்த்தி. இந்த அசுர மன்னனின் ஆணவத்தை அடக்கவே திருமால் வாமன அவதாரம் எடுத்து வந்தார். மச்ச, கூர்ம, வராக, நரசிம்ம என திருமாலின் தச அவதார வரிசையில் இந்த வாமன அவதாரத்தில்தான் அவர் முதல் முதலாய் முழு மனித உருவத்தில் தோன்றினார். கூடவே இந்த குள்ளமான வாமன அவதாரத்தில்தான் விஷ்ணு பகவான் வானளவு உயர்ந்த திரிவிக்ரம உருவம் தாங்கி அவதாரத்துள் மற்றொரு அவதாரமாய் மக்களுக்கு காட்சி தந்தார். அதிலும் சிறப்பாய் வாமனனாய் பலியிடம் யாசிப்பவனாகவும் திருவிக்ரமனாய் தானம் செய்த அந்த பலியின் தலையை பாதாளத்தில் அமிழ்த்துபவனாகவும் தோற்றம் தருகிறார். இங்ஙனம் பல சிறப்புகள் கொண்ட விஷ்ணு பகவானின் 5ஆம் அவதாரமான வாமன அவதாரம் பற்றியும் அவரால் சிரஞ்சீவியான பலி மன்னன் எப்படி பாதாள உலகின் அரசனானார் என்பதும் குறித்துமான சுவாரஸ்யமான கதையை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. அசுர பேரரசன் இரணியகசிபுவின் மகனும் விஷ்ணு பகவான் நரசிம்ம அவதாரம் எடுப்பதற்கும் காரணமாக இருந்தவர் பிரகலாதன். அந்த பிரகலாதன் பேரனே மகாபலி. சிறு வயதிலிருந்தே மகாபலிக்கு தாத்தா பிரகலாதனால் தெய்வ பக்தி ஊட்டப்பட்டு இருந்ததால் அசுரருக்குரிய குணம் எதுவும் அவனிடத்து இல்லை. கூட சுக்ராச்சாரியாரே அவனின் ஆசானாயிருந்ததால் நற்கல்வியும் வேத அறிவும் பெற்று வளர்ந்தான் பலி. அவன் ஒரு அசுரனாக இருந்தபோதும் ஒருபோதும் சத்திய பாதையிலிருந்து விலகவோ தர்மத்தில் தவறவோ இல்லை. அதை கொண்டு உலகனைத்தும் ஆள வேண்டும் எனும் விருப்பம் அவனுள் மேலோங்கவே தாத்தா பிரகலாதனின் அறிவுரைப்படி முதலில் சாகா வரம் பெற பிரம்மதேவரை நோக்கி தவம் செய்ய புறப்பட்டான். அவன் நினைத்தது போல அந்த பிரம்மரை அவன் நிறைவடையச் செய்து சாகா வரம் பெற்று நாடும் திரும்பினான். திரும்பியதும் அவனுக்கான முடி சூட்டும் விழா நடைபெற்றது. அதில் தேவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்ட போதும் எந்த தேவரும் அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்கவில்லை. காரணம், தேவர்களின் தலைவனான இந்திரன் பலியின் அந்த வெற்றிகரமான தவங்களை அறிந்து அவன் மேல் பொறாமை கொண்டிருந்தார். ஆனால் பலியோ அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. பூமியை வெற்றி கொள்வதே அவனின் முக்கியமான நோக்கமாயிருந்தது. ஆதலால் தீராத முயற்சியுடனும் தணியாத துணிச்சலுடனும் போரிட்டு வெகு விரைவிலேயே பூமியை முழுதும் தன்வசம் கொண்டு வந்தார் மகாபலி. அடுத்ததாக அவர் கவனம் தேவலோகம் பக்கம் திரும்பியது. அதற்கு காரணம் அடிக்கடி நடக்கும் தேவ அசுர போரும் அதில் எப்போதும் வெற்றி தேவர்கள் பக்கம் இருப்பதும் பயமும் தோல்வியும் அசுரர்கள் பக்கம் இருப்பதுமே ஆகும். ஆகவே இங்கு நற்குணம் கொண்ட அசுரனாயிருக்கும் நான் நடுவில் அமர்ந்து ஆட்சி செய்தால் குலத்தால் அசுரர்கள் என்னிடம் அடங்கி போவர், குணத்தால் தேவர்கள் என்னிடம் அடங்கி போவர்.
அனைவருக்கும் இதனால் நன்மையே பயக்கும் என எண்ணிக்கொண்டார் மகாபலி. இங்ஙனம் தகுதியும் திறமையும் கொண்ட பலி சக்கரவர்த்தி தேவலோகத்தை தான் ஆளலாமா என ஆலோசனையை பெற முதலில் தன் குரு சுக்ராச்சாரியாரை நாடிச் சென்றார். அவரோ பலியிடம், மன்னா, நீ தேவர்களை எதிர்க்க வேண்டும் என்றால் அதற்கு இன்னும் பலம் பெற வேண்டும். ஆகவே விக்ரஜித் எனும் யாகம் ஒன்றை செய் என அறிவுரை கூறினார். பலி சக்கரவர்த்தியும் அதை ஏற்று பல ஆண்டுகளாய் தொடர்ந்து அந்த வேள்வியை வெற்றிகரமாய் செய்யவே அந்த யாக நெருப்பிலிருந்து இறுதியிலே பொன் ரதம் ஒன்று வெளியே வந்தது. அந்த ரதத்தில் கணக்கற்ற வில்லும் அம்பும் கவசமும் இருந்தது. சிங்கமே அதை இழுத்துச் சென்றது. ஒளியின் வேகம் அத்தேருக்கு இருந்தது. இப்படியான ஒரு தெய்வீக அம்சம் கொண்ட தேரை பெற்ற பலிக்கு இன்னும் சிறப்பாய் அவன் தாத்தா பிரகலாதன் எப்போதும் வெற்றியை ஈட்டித் தரும் வாடா தாமரை மலர் மாலையை கொடுத்தார். சுக்ராச்சாரியார் போர் சங்கு ஒன்றையும் பரிசாக கொடுத்தார். இங்ஙனம் ஒரு போருக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கிட்டவே அந்த வேள்வி முடிந்ததுமே பலி சக்கரவர்த்தி வேள்வி களத்திலிருந்துதானே தேரில் ஏறி கவசம் தரித்து மாலை சூடி சங்கை முழங்கிக் கொண்டு அசுர சேனைகள் புடைசூழ தேவலோகம் புறப்பட்டார். அங்கு இந்திரதேவனின் பட்டணமாம் அமராவதியை அடைந்ததும் யுத்த துவக்கமாய் சங்கை எடுத்து முழங்கவே அந்த பலியின் சங்கொலியை கேட்டதுமே இந்திரனுக்குள் அச்சம் புகுந்தது. ஓடிச் சென்று அவன் தன் குருவாம் பிரகஸ்பதியை அடைந்து, தேவரே, அந்த பலி பூமியை வென்று தேவருலகில் படையெடுத்து வந்துள்ளான். அவன் முன்பை விட அதிக பராக்கிரமமும் வலிமையும் கொண்டுள்ளான். நான் என்ன செய்வது? போரிட்டு வெல்ல ஏதேனும் வழிவகை கூறுங்களேன் என்று அவரிடம் மன்றாடினான். அதற்கு பிரகஸ்பதியாரோ, தேவேந்திரா, அந்த பலி வேள்விகள் புரிந்து அதிலிருந்து கிட்டிய தெய்வீக தேரில் ஏறி வந்திருக்கிறான். சுக்ராச்சாரியாரின் பரிபூரண ஆசி அவனுக்கு இருக்கிறது. கூட அவனின் நீதி உண்மை நிறைந்த ஆட்சி அவனை பிரகாசமாகவும் வலிமை உள்ளவனாகவும் மாற்றியுள்ளது. ஆகவே நீ இப்போது அவனுடன் போரிட்டால் நிச்சயம் உனக்கு தோல்வியே. பேசாமல் உன் தேவ படையை கூட்டிக் கொண்டு எங்கேனும் நீ ஓடிவிடு. அவனுக்கு இந்த சொர்க்கத்தை கையகப்படுத்துவதுதான் ஆசை. அதை அவன் கட்டாயம் அடைவான். பொறுத்திருந்துதான் நாம் அவனின் அழிவுக்கு வழிவகை செய்ய வேண்டும் என்றார். குருதேவனின் அவ்வார்த்தைகளை கேட்டு தட்டாமல் இந்திரன் அப்போதுதானே தன் தேவர்களுடன் தேவலோகத்தை விட்டு வெளியேறி எந்த ஒரு அசுரனாலும் கண்டுபிடிக்க முடியாத ஓர் இடத்தில் போய் மறைந்து வாழ்ந்தார். இதனால் பலி மன்னனும் எளிதில் தேவலோகத்தை கைப்பற்றினார்.
மூ உலகையும் அங்கிருந்துதானே ஆளுமை செய்தார். அதில் பலிமன்னன் சிறப்பாய் அந்தணர், ரிஷிகள், மக்கள் என எவருக்கும் எக்குறைவுமின்றி நிம்மதியுடன் வாழ பல வழிவகைகளை செய்து கொடுத்தார். இறுதியில் இந்திர பதவி காலியாக இருந்ததால் அனைத்துலக மக்களும் ஒரு மனதாய் பலி அசுரன் என்ற போதும் அவனையே இந்திர பதவிக்கு தகுதியானவர் என கூறி முடிசூட்டினர். பலி மன்னனும் அப்படியே அந்த பதவிக்கு ஏற்ப நடுநிலை தவறாமல் சத்திய பாதையில் பயணித்தார். இப்படியான பலி சக்கரவர்த்தியின் புகழை பிரகலாதன், சுக்கிராச்சாரியார், அசுர மன்னர்கள் என அனைவருமே பார்த்து மகிழ்ந்தனர். அதிலே சாஸ்திரம் அறிந்த குரு சுக்கிராச்சாரியார் பலியிடம், மன்னா, தாம் பெற்றிருக்கும் இந்த பதவியானது உமக்கு பொருத்தமானதே. இருந்தும் இந்த இந்திர பதவிக்கென ஒரு தகுதி இருக்கிறது. அது யாதெனில் 100 முறை அஸ்வமேத யாகம் செய்தவனே இந்திரன் ஆக முடியும். நீயோ அப்பதவியை யாகம் செய்யாமலே பெற்றுவிட்டாய். இருந்தும் அதை நழுவாமல் தக்க வைத்துக் கொள்ள மன்னா, நீயும் அந்த 100 யாகங்களை செய்தால் நன்றாயிருக்கும் என்று ஆலோசனை கூறினார். அதை கேட்டதும் பலி சக்கரவர்த்தியும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். 100 அஸ்வமேத யாகங்களை செய்ய துவங்கினார். இதனால் மூ உலகிலும் அவர் புகழ் மேலும் கொடி கட்டி பறந்தது. இப்படியாய் அவர் பூலோகத்தில் வரிசையாய் யாகங்களை நடத்தி கொண்டு இருக்கையிலே தேவர்களின் தாயாகிய அதிதி என்பவள் தன் பிள்ளைகளின் இழிநிலை வாழ்க்கையை எண்ணி வருந்தினாள். இந்த அதிதியின் கணவரே காசியப முனிவர். பிரம்மரால் படைக்கும் தொழிலுக்கு உதவி செய்ய உருவாக்கப்பட்டவர். இவருக்கு பல மனைவியர் இருந்தனர். அதில் அதிதி என்பவளிடமிருந்து பிறந்தவர்களே தேவர்கள், திதி என்பவளிடமிருந்து பிறந்தவர்களே அசுரர்கள். இந்த திதி பெற்ற அசுரர்களின் கை பலி சக்கரவர்த்தியால் ஓங்கி இருப்பதைக் கண்ட அதிதியானவள் ஒரு நாள் காசியப முனிவரிடம் சென்று, ஐயனே, தேவர்களும் உமது புத்திரர்கள், அசுரர்களும் உமது புத்திரர்கள், இருவரும் உமக்குச் சமமே. ஆனால் எனக்கு அப்படியல்ல. நான் பெற்ற என் தேவ புத்திரர்கள் பதவி, சொத்து, சுகம் என அனைத்தையும் இழந்து தவிக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் பழைய நிலையை அடைய நான் என்ன செய்ய வேண்டும்? என் மகன் தேவேந்திரனே இந்திர பதவியை மீண்டும் அடைய நான் எம் முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறும் என கெஞ்சினாள். அதற்கு காசியபரோ, தேவி, ஏன் இப்படி கூறுகிறாய்? அசுர பலியே ஆட்சி செய்தாலும் உலகில் மக்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படவில்லையே. தேவர்களும் அவன் கீழ் வாழ்வதில் ஒன்றும் தவறில்லையே. நேர்மை தவறாமல் தானே அவன் ஆட்சி செய்கிறான். பிறகென்ன உனக்கு என கேட்டார். அதற்கு அதிதியோ, பலி நல்லவன்தான், நான் அவனை குறை கூறவில்லை. ஆனால் அவன் பின் ஆளவரும் அசுரர்கள் நேர்மையானவர்களாய் இருப்பார்கள் என எங்கனம் நீர் கருதுகிறீர்? அவர்களால் ஒருவேளை அனைவருக்கும் துன்பம் நேரிட்டால் என்ன செய்வது என்று கேட்டாள். அது கேட்டு சற்றே சிந்தித்தார் காசியபர். அப்படி அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் அச்சமயத்திலே ஒளிந்து வாழ்ந்த இந்திரன் முதலான தேவர்கள் காசியபரின் ஆசிரமம் நோக்கி வந்தனர். அவர்களுள் முக்கியமாய் இந்திரன் பலியின் மேல் பெரும் பொறாமை கொண்டு, தந்தையே, நான் பலியின் அழிவை குறித்து கேட்க விளைகிறேன். யாரால் அவன் அழிவான்? ஒரு அசுரர் எப்படி தேவர்களை ஆள்வது? எப்படிதான் நாங்கள் பழைய நிலையை அடைவதோ என மனம் வெம்பினான். அதனால் அதிதியும் அழுதாள். அதை கண்டு கலங்கிய காசியப முனிவரோ, தேவர்களே, அந்த பலி அழிவில்லாதவன், வெல்லப்பட முடியாதவன். இருந்தும் ஏதேனும் வழி உண்டென்றால் அது அந்த வரம் கொடுத்த பிரம்மருக்குத்தான் தெரிய வேண்டும். வாருங்கள், நாம் பிரம்மலோகம் செல்லலாம் என காசியபர் அனைவரையும் அழைத்து கொண்டு பிரம்மலோகம் சென்றார். அங்கு பெரும்பாட்டனான பிரம்மதேவரை வணங்கி துதித்து அவரிடம் காசியபர், படைப்பவனே, நீர் வரம் கொடுத்த முதன்மையான பலியை வெல்லப்போகும் அண்டத்தின் தலைவன் யார் என்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம் என்றார். அதற்கு பிரம்மரோ, அசுரத் தலைவன் பலியை அழிக்கும் வல்லமை கொண்டவர் உங்களுள் யாரும் இல்லை. ஒருவன் உண்டென்றால் அது இந்த மொத்த அண்டத்தையும் அறிந்த புருஷோத்தமனே. அவன் அருளாலேயே பலி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்றார். உடனே காசியபர் மிகுந்த ஆவலுடன், அப்படியென்றால் அந்த ஹரியை வரவழைக்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என கோர, அதற்கு பிரம்மரோ, அந்த நாராயணரை நினைத்து கடும் தவம் செய்யுங்கள் என்றார். அது கேட்டு தேவர்கள் நிறைவடைந்தனர். உடனேதானே அவர்கள் பிரம்மருக்கு நன்றி கூறி விடை பெற்று நேரே பாற்கடலின் வடகரையை அடைந்து பிரம்மச்சரிய நோன்பு, மௌன விரதம் என புலன்களையும் அசைவுகளையும் கட்டுப்படுத்தி கடும் தவம் செய்தனர். கூட தெய்வீக தம்பதியினரான காசியபரும் அதிதியும் வேத மந்திரங்கள் ஓதி நாராயணருக்கு துதி செய்தனர். அது பல ஆயிரம் வருடங்களாய் தடையின்றி தொடர்ந்தது. இறுதியில் அதில் நிறைவடைந்த நாராயணரும் அந்த தேவர்கள் முன் தோன்றி, அமரர்களே, உங்களில் நிறைவடைந்தேன், வேண்டும் வரம் யாது என கேட்க, அனைவரும் ஒருமித்த குரலில் பலியின் அழிவும் எங்களின் முந்தைய வாழ்வும் வேண்டும் என்றனர். அதிலே காசியபரும் அதிதியும், பரம தலைவனே, அதற்காய் நீர் விரும்பினால் என் மகனாகவே பிறப்பாயாக, பிறந்து உன் அண்ணனாகிய இந்திரன் முதலான தேவர்களின் நலனை காப்பாயாக என்று வேண்டினர். விஷ்ணு பகவானும் அதை ஏற்றார். உங்கள் விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன், உரிய காலத்தில் உங்களுக்கு நன்மை உண்டாகும் என கூறி அவர்களுக்கு விடை கொடுத்தார். அங்ஙனம் அவர் கூறிய வண்ணமே விரைவிலேயே அதிதியின் கருவறைக்குள் நுழைந்தார் நாராயணர். அவள் 1000 தேவ வருடங்கள் பரமனை தன் கருவறையில் சுமந்தாள். அந்த 1000வது தேவ வருடம் நிறைவடைந்ததும் ஆவணி மாதம் திருவோண நட்சத்திர தினத்தில் அதிதியின் கற்பத்தில் இருந்து பிறந்தார் நாராயணர். அப்போது தேவ தந்துபிகள் முழங்கியது. அவர் பிறக்கும் போது சியாமளாமேனி, சிரசிலே கிரீடம், காதிலே மகர குண்டலம், சங்கு சக்கரம், தாமரை தாங்கிய கரம், நெஞ்சிலே ஸ்ரீவத்சம், கைவளை, இடையில் மேகலை, மஞ்சள் பட்டாடை, வண்டு சூழ் மலர் மாலை என திரு அலங்காரத்துடன் காட்சி தந்தார். காசியபரும் அதிதியும் அதை கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தனர். ஆனால் மறு கணமே நாராயணர் சிவப்பான கண்களுடன் ஒரு குள்ள வடிவம் எடுத்தார். இது நாராயணரின் லீலை என்பதை அறிந்தார் காசியபர். அதை கண்டு தேவர்கள் அனைவரும் அச்சத்தில் இருந்து விடுபட்டனர். திருமாலின் அப்பிறப்பை அசுரர்கள் அறியா வண்ணம் மறைத்தனர். மகரிஷிகள் அக்குழந்தைக்கு உபநயனம் செய்தனர். அக்குழந்தைக்கு கதிரவனே காயத்ரி மந்திரத்தை உபதேசித்தார். பிரகஸ்பதி பூணூலை கொடுத்தார். காசியபர் தர்ப்பை புல்லால் ஆன ஞான கயிற்றை கட்டினார். சந்திரன் தண்டத்தை அளித்தார். குபேரர் பிச்சை பாத்திரம் கொடுக்க அதில் பார்வதியே முதல் பிச்சை ஈந்தாள். இப்படி பலரும் பல பரிசுகளை கொடுத்து பெருமானின் திருவருளை வேண்டினர். அதில் அதிதியும் காசியபரும் பல மகரிஷிகளை வரச் செய்து வைதீக கர்மாக்களை செய்து வாமனன் என அக்குழந்தைக்கு பெயரிட்டனர். நிகரற்ற பேரும் புகழும் கொண்டு வளர்ந்த அந்த வாமனன் சிறுவனே ஆயினும் முதிர்ந்த வயதுடையவனாய் தோற்றம் அளித்தான். இப்படி பலியை அளிக்க நாராயணர் வாமனனாய் பிறந்த அச்சமயம் வரை பூலோகத்தில் பலி சக்கரவர்த்தி 99 அஸ்வமேத யாகங்களை செய்து முடித்திருந்தார். எஞ்சியிருப்பது இன்னும் ஒன்றே. அந்த கடைசி யாகத்தையும் அவர் சிறப்பாய் பண்ண எண்ணி நர்மதை நதியின் வடகரையில் பெரிய யாகசாலையை அமைத்தார். அந்த வேள்விக்கு பல மகரிஷிகளை அழைத்தார். அந்த நாளுக்கே காத்திருந்த அதிதியின் மகனும் பிரகாசம் கொண்டவனும் சிறுவனின் வேடத்தை ஏற்ற குள்ளனும் வயதிற்கு ஒவ்வா முதிய தோற்றவனுமான வாமனன் தானும் தன் ஒரு கையில் குடையும் மறு கையில் தண்டத்தையும் எடுத்துக்கொண்டு பெற்றோர் சம்மதத்துடன் அந்த பலியின் வேள்விக்களம் வந்தார். ஆயுதமும் கவசமும் தரித்த அசுரர்களால் வேள்விக்கள வாயில் பாதுகாக்கப்பட்ட போதும் வாமனன் திடீர் என அங்கு தோன்றினார். அதனால் பெரும் ஜோதி உருவாகி இடமே ஒளிமயமானது. அது கண்டு யார் இந்த சிறுவன்? கதிரவனா, அக்னி பகவானா, சனக முனிவனா என கூடியிருந்த முனிவர்கள் எல்லாரும் சிந்தித்துக் கொண்டிருக்கையிலே பண்டிதர்கள் நிறைந்த சபையின் மையத்தில் போய் அமர்ந்து கொண்ட வாமனர், வேள்விகளையும் சாஸ்திரங்களையும் குறித்து தெளிவாய் விளக்கிக் கொண்டிருந்தார். அந்த வாதங்களை கேட்டு பெரியோர்களும் ரிஷிகளும் மலைத்து அற்புதம், யார் இந்த சிறுவன் என எண்ணிக்கொண்டிருந்தனர். அச்சமயத்திலே பலி மன்னரும் ஆச்சரியத்தில் நிறைந்து தலை வணங்கி கைகளை கூப்பியவனாக வாமனனிடம், ஐயா, யார் நீர்? எங்கிருந்து வருகிறீர்? யாருடைய மகன்தாம்? இப்படி வேதங்கள் அறிந்த சிறுவனை நான் எங்கும் கண்டதில்லை. தேவ அசுர யட்ச கந்தர்வ மனிதர்களில் நீர் யாருடைய மகன்? நீர் யாராயிருந்தாலும் சரி, உம்மை நான் வணங்குகிறேன். உமக்கு வேண்டியது என்ன? எதை சொல்வீரோ அதை செய்ய நான் விருப்பமாய் உள்ளேன் என்றான். அதை கேட்ட வாமனனோ, இன்னும் பலி என்னை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை என மனதிற்குள் புன்னகைத்தவாறே, அசுரேந்திரா, நீ கூறிய வார்த்தைகளை கேட்டு நான் நிறைவடைகிறேன். நீ பரம பாகவாதனாம் பிரகலாதனின் வம்சத்தில் பிறந்தவன், அந்தணர்களுக்கு ஆவன செய்து ஆதரிப்பவன், நீ யாசிப்பவர்கள் எது கேட்டாலும் இல்லை என்று கூறாதவன். உன் குதிரை வேள்வி விருப்பத்திற்குரிய அனைத்து பொருட்களாலும் நிறைந்திருப்பதை நான் காண்கிறேன். நீயும் அசுரர்களில் முதன்மையானவனாயிருக்கிறாய். உன்னை நான் அறிவேன். தானவா, நான் உன்னிடம் அரசையோ இரத்தினங்களையோ பொன்னையோ வேண்டவில்லை. நீ நிறைவடைந்தால், உன் மனமானது அறத்தில் நிலைத்திருந்தால், என் ஆசானின் வேள்வி இல்லத்தை கட்டுவதற்கு என் 3 காலடிகள் அளக்கக்கூடிய நிலத்தை மட்டும் உன்னிடம் வேண்டுகிறேன். நான் வேண்டும் அப்பொருளை நீ எனக்கு அளிப்பாயா என்றார். அது கேட்டு பலியோ, சுவாமி, கொடுப்பேன் என சொல்லிவிட்டு பின்னால் வாக்கு மாறுவது என்பது எனக்கு பெருத்த அவமானத்தை தரும். என்னிடம் யாரெல்லாமோ எதையெல்லாமோ கேட்டு பெற்றிருக்கிறார்கள். தாங்களோ மிகவும் இள வயது கொண்டவராயிருக்கிறீர். இருந்தும் உமக்கு 3 அடி நிலம் மட்டும் போதுமா? வேண்டுமென்றால் 3000 அடியை கூட அளந்து பெற்றுக் கொள்ளுங்கள். இல்லையேல் நீங்கள் தியானம் செய்ய வசதியாக நிறைந்த மலர்களுடன் கூடிய பெரிய நந்தவனத்தையும் கூட கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். எது வேண்டுமானாலும் தருகிறேன் என்றார். அதற்கு வாமனரோ, இல்லை அரசே, எனக்கு நான் கேட்கும் 3 அடி நிலம் மட்டும் போதும், வேறு எதுவும் வேண்டாம். உம் வார்த்தைகளில் நான் திருப்தி அடைந்தேன் என கூறி தீர்க்கமாய் நின்றார். உடனே சக்கரவர்த்தியும் அவரை வணங்கி அப்படியே ஆகட்டும் என கூறி வாமனருக்கு தானம் செய்ய நிலத்தை தாரை வார்த்து கொடுக்க நீர் நிறைந்த கிண்டியை கையில் எடுத்தார். அந்நேரம் அதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அசுர குரு சுக்ராச்சாரியார் பலியின் அருகில் ஓடி வந்து, பலியே, சற்று பொறு. இங்கு இதோ குள்ளமான உருவில் வந்திருப்பது வேறு யாரும் அல்ல, இது ஸ்ரீமன் நாராயணரே. தன் மாயையின் மூலம் இந்த குள்ள வடிவமேற்று தேவர்களுக்கென நன்மை விளைவிக்க ஏதோ திட்டம் தீட்டியே இவன் இங்கு வந்திருக்கிறான். இவனுக்கு எதை செய்தாலும் எதை கொடுத்தாலும் அவசரப்படாமல் ஆராய்ந்து செய். நீ செய்ய போகும் காரியத்தால் உனக்கு மட்டுமல்ல, உன்னை சார்ந்த அசுரர் குலத்திற்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது. இன்னும் ஒன்றும் ஆகிவிடவில்லை. இவருக்கு தானம் அளிக்காதே, வாக்கு கொடுத்து விட்டோம் என தயக்கம் கொள்ளாதே. இக்கட்டான நிலையில் வாக்கு தவறுவதும் பிரம்மச்சரிய விரதம் பூண்டிருக்கும் சமயத்தில் வாழ்விற்கென ஒருவன் பொய் பேசுவதும் தவறில்லை என சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஆகவே இந்த குள்ளனுக்கு கொடுத்த வாக்குறுதியை மறந்துவிடு என எச்சரித்து அவனுக்கு அறிவுரை கூறினார் சுக்ராச்சாரியார். ஆனால் பலியோ, ஆச்சாரியாரே, நீங்கள் சொல்வது முற்றிலும் சரியே. இருந்தாலும் சற்று சிந்தித்து பாருங்கள். என் குலம் எப்படிப்பட்டது? நான் வாக்கு தவறினால் என் தாத்தா பிரகலாதனுக்கு அல்லவா அது இழுக்கை ஏற்படுத்தி தரும். பிரகலாதன் வம்சத்தில் பிறந்த பலி வாக்கு தவறிவிட்டான் என்றல்லவா பின்னாளில் உலகம் பழிக்கும். கூட இங்கு வந்திருப்பது ஹரி என்றால் நான் எவ்வளவு பெருமைக்குரியவன் என்பதை நினைத்து பாரும். அந்த தேவாதி தேவனே என் வேள்விக்கு வந்து என்னிடம் கேட்கிறான். நான் அவருக்கு கொடையளிக்கப் போகிறேன். அப்படியென்றால் நான் கடவுளுக்கே படி அளந்தவனாய் அல்லவா ஆகி போகிறேன். இது எனக்கு இன்னும் அல்லவா சிறப்பு என்றான். அதற்கு சுக்கராச்சாரியாரோ, அடே பாவமற்ற மன்னா, நான் இப்படி விளக்கி கூறியும் என் பேச்சை கேட்காத நீ பதவி இழந்து பரிதாபகரமான நிலைக்குதான் தள்ளப்பட போகிறாய் என்று கூறி கடிந்து கொண்டார். இருந்தும் பலி அதை சட்டை செய்யாமல் வாமனரிடம், ஞானியே, நீர் அமர்வீராக. நான் கிழக்கு திசை நின்று நீர் வார்க்கையிலே தாம் கொடுப்பாயாக என சொல்லி உம் கொடையை ஏற்பீராக. எந்த நிலத்தை நீர் எடுத்துக்கொள்ளப் போகிறீரோ எவ்விடத்தை நான் தர வேண்டும் என்பதை கேளும் என கூறிவிட்டு பலி முதலில் தன் மனைவியுடன் ஆசனத்தில் அமர்ந்து நீர் முகந்து வாமனரின் பாதங்களை இருவருமாய் கழுவினர். அந்த நீரை தம் உடலிலும் தலையிலும் தெளித்தும் கொண்டனர். பின் நிலத்தை தானம் செய்யும் பொருட்டு தாரை வார்த்து கொடுப்பதற்காய் கிழக்கு நோக்கி நின்று நீர் நிறைந்த கிண்டியை எடுத்தான் பலி. அச்சமயம் தாத்தா பிரகலாதன் பலியை தடுத்து, பிள்ளாய் வேண்டாம், இவனுக்கு கொடையளிக்காதே. இந்த விஷ்ணு அன்று என் உயிர் காக்க வந்தார், இன்றோ உன் உயிர் எடுக்க வந்திருக்கிறான். அவரின் வலையில் நீ சிக்காதே. இவன் சிறுவனல்ல, அந்த நரசிங்கமே மீண்டும் திரும்பி வந்தது போன்றுதான் நான் நம்புகிறேன் என்று கூறி அவனை தடுத்தார். ஆனால் அப்போதும் பலி கேட்கவில்லை.
எது நிகழ்ந்தாலும் அது எனக்கு மகிழ்ச்சியே. நான் கொடை அளித்தே ஆவேன். ஒருவனுக்கு கொடுப்பேன் என கூறிவிட்டு மறுப்பது நம்மை நரகத்திற்கு ஈட்டிச் செல்லும். தாத்தா, என்னை தடுக்காதீர்கள் என்று கூறிக்கொண்டே வாமனரிடம், முதன்மையானவரே, உம் 3 காலடி மறையும் நிலம் கொண்டு நீர் என்ன செய்ய போகிறீர்? உமக்கு இந்த மொத்த உலகையும் வேண்டுமென்றாலும் நான் கொடுக்கிறேன் என்று கூறிக்கொண்டே கிண்டியில் நீர் ஊற்ற முயல, அச்சமயம் சுக்ராச்சாரியார் தன் இறுதி முயற்சியாய் பலி ஏமாந்துவிடக்கூடாது என்று ஒரு வண்டாய் மாறி கிண்டியின் நீர் வெளியே வரும் துவாரத்தை போய் அடைத்து கொண்டார். இதனால் கிண்டியிலிருந்து நீர் வெளியே வரவில்லை. இதை உணர்ந்த வாமனர் அருகில் இருந்த தர்ப்பை புல்லை எடுத்து துவாரத்தை அடைத்து கொண்டிருந்த வண்டை குத்தினார். அதனால் புல் குத்தி சுக்ராச்சாரியாரின் கண் ஒன்று குருடாகி போகவே ஐயோ என கூவிக்கொண்டே அவர் வெளியேறினார். உடனே கிண்டியிலிருந்து நீர் வெளியே வந்தது. அப்போது வாமனர், தான தலைவனே, நான் மொத்த பூமியும் வேண்டவில்லை. என் 3 காலடிகள் மறையும் அளவு நிலம் தந்தால் போதும், அதை கொடுப்பாயாக என்றான். பலிமன்னனும் அப்படியே ஆகட்டும் என கூறி அவருடைய கையில் நீரை தாரை வார்த்தார். அவ்வளவுதான். அந்த நீர் கையில் பட்டதுமே குள்ள வாமனன் தன் அண்ட வடிவை வெளிப்படுத்தினான். வானளவு உயர்ந்தார் பரந்தாமன். பூமி அவர் பாதமானது, வானம் அவர் தலையானது, சூரிய சந்திரன் அவர் கண்களாயின, மின்னல் அதன் பார்வையானது, சூரிய கதிர்கள் தலைமுடியாயின, திசைகள் அவன் கைகளாயின, சரஸ்வதி தேவியே நாவானாள், அதிதி கழுத்தானாள், லட்சுமி புத்தியானாள். ஒரு கையில் சுதர்சனம் சுழன்றது, மற்றொரு கையில் சாரங்க வில்லும், மற்றொன்றில் கௌமைதகி கதையும், மற்றொன்றில் வித்யாதர வாளும் என பிடித்து நின்றார் நாராயணர். அதுவும் போதாதென்று அவர் இன்னும் மேலே வானளவு உயரவே சூரிய சந்திரன் அவர் இதயத்தில் இருந்தது. அவர் இன்னும் உயர்ந்தபோது அது அவர் இடைக்கு சென்றது. இன்னும் அவர் உயர்ந்தபோது அவைகள் அவரின் கால் முட்டுகளிலே இருந்தது. அப்படி புருஷோத்தமனின் அந்த ஒப்பற்ற வடிவம் கண்டு அனைவருமே வாய் பிளந்தனர். ரிஷிகளும் முனிகளும் மந்திரங்களால் துதித்தனர். அப்போது அந்த பரந்தாமன் தன் ஒரு காலால் பூமியை அளந்தான், மற்றொரு காலால் வானத்தை அளந்தார். இருந்தும் இரண்டாவது அடி அளவிற்கு ஆகாயம் போதவில்லை. ஆகவே அவன் பலியை நோக்கி, மன்னா, என் இரண்டாம் அடிக்கே இடம் போதவில்லை. அப்படியென்றால் மூன்றாம் அடியை நான் எங்கு வைக்க? நீயோ சகல தர்மங்களும் அறிந்தவனாயிருக்கிறாய். ஒருவன் கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லை என்றால் நரகத்திற்கு போக வேண்டும் என்பதை நீ அறிந்தவனே. ஆகவே இந்த மூன்றாம் அடிக்கு எதை நான் அளக்க, நீ எதை தரப்போகிறாய் என்றார். அதற்கு பலியோ, மகாபிரபுவே, நீர் அறியாதது ஒன்றுமில்லை. கொடுத்த வாக்கை காப்பவன் நான்.
உமக்கு மூன்றாம் அடிக்கு இடம்தானே வேண்டும், அவ்வளவுதானே? இதோ என் தலையின் மீது உம் காலடியை வையுங்கள். அதனால் ஏற்படும் விளைவுகள் எதுவாயினும் நான் கட்டுப்படுகிறேன் என்றான். அதையே எதிர்பார்த்த விஷ்ணு பகவானும் மீண்டும் வாமன உரு எடுத்து அவன் தலையில் கால் வைத்து அவனை வென்று 7 தலைகள் கொண்ட கம்பனன் எனும் பாம்பையே வருண பாசமாய்க் கொண்டு பலியை கட்டியிட்டார். அதை கண்டு அதிர்ந்த பிரகலாதன் அங்கே ஓடி வந்து விஷ்ணு பகவானை வணங்கி, மகாபிரபு, நீரே பலிக்கு இந்திர பதவி கொடுத்தீர், இப்போது அதை பறித்தும் கொண்டீர். உம் இந்த திருவிளையாடல்கள் அனைத்தும் நன்மைக்கே. இருந்தும் பிரபு, கருணாபதியே, தயை கூர்ந்து பலியின் விஷயத்தில் அவனுக்கு இரக்கம் காட்டுங்களேன் என மன்றாடினார். அதற்கு பகவானோ திருவாய் திறந்து, பிரகலாதா, நான் யாருக்கு அனுகிரகம் கொடுக்க நினைக்கிறேனோ அவர்கள் செல்வத்தை பறித்து செருக்கை அகற்றி என்னை நினைக்கச் செய்வேன். பின் என்னை அவர்கள் சரணடைந்த போது ஒருபோதும் அவர்களை நான் கைவிட மாட்டேன். இங்கே பலி நீங்கள் எல்லாரும் தடுத்தும் அவன் உறுதியை கைவிடாமல் எனக்கு கொடை அளித்து அவன் உன்னத புகழை அடைந்து விட்டான். அடுத்த மனுயுகத்தில் அவனே இந்திரனாய் விளங்கப் போகிறான். ஆதலால் அதுவரை அவன் விஸ்வகர்மாவால் பாதாளத்தில் சுதலோக உலகத்தில் தன் பந்துக்களுடன் வாழட்டும். நீரும் கூட அங்கு போக கடவீர். அங்கு உங்கள் உலக பாதுகாவலனாய் நானே இருப்பேன். இதுவே என் கட்டளை. இதை பலி கடைபிடித்தே ஆக வேண்டும் என்றார். பலி சக்கரவர்த்தியும் அதை ஏற்றார். அச்சமயம் நாராயணர் அப்போதுதானே தேவேந்திரனுக்கே மீண்டும் இந்திர பதவியை கொடுத்து தேவருலகின் கிழக்கு பகுதியை அவனுக்கும், மேற்கு பகுதியை வருணருக்கும், தெற்கை யமதர்மருக்கும், வடக்கை குபேரருக்கும் கொடுத்து அதனை ஆளுமை செய்யும்படி அதிகாரம் கொடுத்தார். பின் அவர் சுக்கிராச்சாரியாரை அழைத்து, ஆச்சாரியாரே, ஒரு யாகத்தை பூர்த்தி செய்யாதவன் பாவியாகிறான். ஆகவே தொடர்ந்து இந்த 100ஆம் அஸ்வமேத யாகத்தை நடத்தி முடியும் என்று கட்டளையிட்டார். அவரும் அந்த யாகத்தை நடத்தி முடித்தார். யாகம் நிறைவேறியதும் வாமனர் புறப்பட்டார். அப்போதும் பலியின் கட்டுகளை அவர் அவிழ்க்கவில்லை. பாம்புகளால் கட்டுண்ட நிலையிலேயே பலி மன்னன் தன் சகல சுகர்த்துகளுடனும் பாதாளத்தில் சுதல லோகத்தை அடைந்தார். அச்சமயம் கருணையே உருவான நாரதமுனி பலியின் அந்நிலைமையைக் கண்டு இறங்கி அவன் அருகில் வந்து, மன்னா, இக்கட்டுகளிலிருந்து நீ விடுபட வழியாதனில் உன் தூய இதயத்துடன் அந்த ஹரியை தியானிப்பதே ஆகும். ஆகவே உன் மனதை அவனிடம் ஒப்படைத்து முக்தி அடைவாய் என்று கூறிவிட்டு சென்றார். அப்படியே பலி மன்னனும் கரம் கூப்பி தெய்வீக பாடல்களை அந்த பாதாளத்தில் பல வருடங்களாய் பாடினார். இறுதியில் அதில் தணிவடைந்த தெய்வமும் தம் வாகனமாம் கருடனை அவனிடம் அனுப்பினார். கருடரும் பாதாள உலகம் செல்ல அவர் வரவை அறிந்ததுமே பாம்புகள் பலியை விட்டு அகன்றன. அப்போது கருட தேவர் பலி மன்னனை நோக்கி, அசுர பேரரசே, நீ உன் கட்டுகளில் இருந்து விடுபட்டு பாதாள உலகில் வாழ வேண்டும் என்பது விஷ்ணு தேவனின் ஆணை. இங்கிருந்து நீ ஓர் அங்குலம் கூட நகர்ந்து விடாதே. நகர்ந்தால் உன் தலையானது 100 துண்டுகளாய் சிதறும். அடுத்து வரும் மனுவந்திரத்திலே நீயே இந்திரனாய் பதவியேற்பாய். அதுவரை உன் அசுர மக்களோடு இந்த பாதாள உலகத்தில் சகல செல்வங்களுடனும் நீ இருந்து வா. இதுவே அந்த ஹரி உனக்களித்த வாக்கு. நீ இம்மையிலும் மறுமையிலும் அனைத்து செல்வங்களும் பெறுவாய், பொறுத்திரு என்றார். பலிமன்னனும் அதை அப்படியே ஆகட்டும் என்று ஏற்றுக்கொண்டார். அன்றிலிருந்து இன்று வரை பாதாள உலகின் சக்கரவர்த்தியாய் மகாபலி மன்னன் சிரஞ்சீவியாய் இருக்கிறார் என்று கூறுகின்றன புராணங்கள். இன்னும் சில கதைகளிலே சற்று வித்தியாசமாய் இந்த மகாபலி மன்னன் விஷ்ணு பகவானிடம் வருடத்தில் ஒரு முறை தான் ஆண்ட பூமிக்கு வந்து மக்கள் மகிழ்ச்சியாய் வாழ்வதை பார்த்து செல்ல வேண்டும் என வரம் கேட்டதாகவும், அந்த வரத்தின்படியே அவர் ஆண்ட நாடாம் கேரளத்தை ஒவ்வொரு ஓணத் திருநாள் அன்றும் பாதாள உலகில் இருந்து பூலோகத்திற்கு வந்து மகாபலி மன்னர் பார்த்து செல்வதாகவும் அம்மக்களிடையே ஐதீகம் உண்டு. அந்த மாவோலி தம்புரானை வரவேற்கும் வகையிலேதான் அவர்களும் ஆண்டுதோறும் திருவோண திருவிழாவை கொண்டாடி வருகின்றனராம். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பகுதியில வாமன அவதாரம் குறித்தும் பலி சக்கரவர்த்தி குறித்தும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.